ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடு பார்க்க வந்திருக்குங்க. முப்பது அடி ரோட்ல உங்களுக்கு வந்து லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவூர்லேருந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர், கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர் வருங்க. பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. எவ்வளோ அழகழகான வீடுங்க பாருங்க. ஒரு அஞ்சு வீடு இருக்குங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு வீடு வந்து புக் ஆயிருக்கு, மிச்சம் ஒரு மூணு வீடு தான் இருக்கு. மிஸ் பண்ணிடாம உடனே சீக்கிரம் வந்து பாருங்க. நிறைய பேர் நினைக்கிறீங்க இது மார்கழியில் யாரும் புக் பண்ண மாட்டாங்க, மார்கழியில் தாங்க புக் ஆயிருக்கு. ஸோ தை பிறக்கிறதுக்குள்ளேயே புக் ஆகி முடிஞ்சிருவாங்க. அதனால மிஸ் பண்ணிடாம உடனே ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. பண்றது எல்லாமே டேரக்டர் ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க. பண்றது எல்லாமே சூப்பரான ஒரு அழகான வீடு தாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துலாம். இந்த வீடை வந்து சாம்பிள் பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எஸ்எஸ்ல கேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைன் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குங்க. கேட்டு வந்து விசிட்டருக்கு தனியாக கேட்டும், உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தனியாக கேட்டும் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க பாருங்க. கபோர்டும் அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எலிவேஷன் எலிவேஷன் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. இங்க ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. இந்த சைட்ல ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்கு. இது வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி சேஃப்டி கேட்டும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் கேட்டும் டோரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டகாசமா இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அட்டகாசமா இருக்கு. ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட்டும் சூப்பரா இருக்குங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹால்ல இருந்து உங்களுக்கு ஒரு செப்பரேஷன் மாதிரி பண்ணிருக்காங்க. இதுல வந்து பாருங்க சின்ன ஒரு கலைஞத்தோட அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸ்ல உங்களுக்கு வந்து இது வந்து டைனிங் ஏரியா கொடுத்துருவாங்க. இங்க வந்து ஃபுல்லா வந்து கட்லரி ஐட்டம்ஸ் கபோர்ட்ஸ்க்கு அழகா கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குங்க. இந்த சைட்லயும் கபோர்டு பாருங்க, எல்லா சின்ன சின்ன ஐட்டம்ஸும் நீங்க வைக்கிற மாதிரி கபோர்ட்ஸும் சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஜன்னல் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. இங்க வந்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ்ல வந்து உங்களுக்கு கலரா லைட்டும் எரியுங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழு சைஸ்ல நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. கபோர்ட் கபோர்டு எல்லாமே வந்து நல்லா லேட்டஸ்ட் டிசைன்ல ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு அழகா பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே வந்து மாடலரும் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மாடலரும் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்னி செட்டப்பும் இருக்குங்க. இது ஃபுல்லாவே ஆட்டோமேட்டிக்ல வருங்க. இப்படி கையை இது பண்ணீங்கன்னா ஆன் ஆயிடும், மறுபடியும் கையை இது பண்ணா ஆஃப் ஆயிடுங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க மூணு பெட்ரூமும் பார்த்துடலாம். பாஸ்.
ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க, எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. பஸ் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த சைடில் திரும்பினீங்கன்னா இது common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடியில் இருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம். நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலு சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பதினொன்றுக்கு பதினாலு சைஸ்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. அப்படியே இதுல ஒரு என்ட்ரானீங்கன்னா இது வந்து ரெஸ்ட் ரூம்ங்க. அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூமோட ஒரு ஃபோயர் ஏரியா மாதிரி வேற ஒரு அழகா லைட் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரிப் லைட் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இதுதான் தேர்ட் பெட்ரூமோட டோரு. டோர் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. உள்ள என்ட்ரான உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் வெட்டி கொடுத்து அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகா இருக்குங்க. அப்படி எப்படி வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸ்ல வித் உங்களுக்கு வந்து இதுவோட ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பக்காவா மேலே ஷெல்ஃப், லாஃப்ட்டு, ஃபால் சீலிங்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு இது வந்துருங்க, பால்கனி வந்துடும். பால்கனியும் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் பால்கனியும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா சி பாய். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore thirty five lakhs வருங்க. Nine sixty square feet of லேண்டில் thousand three hundred square feet two thousand two hundred square feet பில்டிங்க. Miss பண்ணிடாமல் உடனே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க.